வந்து சோதனையும் வேதனையும் தந்துடுவாங்க, வந்து சோதனையும் வேதனையும் தந்துடுவாங்க.
போலீஸ் எப்படி வந்து Veerappan ஐ தேடணுங்கிற பேர்ல இங்க வந்தெல்லாம் அடிச்சு அதெல்லாம் நொறுக்குனாங்க அப்படிங்கிறத பத்தி நீங்க நேரடியா அந்த பார்லிமெண்ட் கமிஷன் நீங்க சொல்லணும்னு சொல்லி தைரியம் கொடுத்து இங்க இருக்கவங்க எல்லாம் நாங்க கூட்டிட்டு போனோம்.
நானே நன்னே நானே தன்ன நானே நன்னே நானே தன்ன நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன்ன நானே நன்னே நானே தன்ன நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன்ன நானே நன்னே நானே தன்ன நானே நானே நன்னே நானே நன்னே நானே. தை மாதம் ஒன்னாம் தேதி தமிழர் திருநாள் பாரு, அதுக்கு Pongal என்ன பேரு?
கைத்தட்டு கைத்தட்டு கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன்ன நானே நன்னே நானே தன்ன நானே நானே நன்னே நானே நன்னே நானே தானானே நானே நன்னே நானே நன்னே நானே.
தன்னே நானே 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 நானா தன நானே நானே நானா தன நானே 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 நானா. போகும்போது மெல்ல போங்க, வரும்போது வேகமா வாங்க. கைத்தட்டு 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 கைத்தட்டுங்க கைத்தட்டு.
வருக வருக வருக. எத்தனையோ திறமைகள் இருந்தாலும் இந்த திறமை சாதாரண திறமை அல்ல.
ஆமா, நம்ம வீட்டு வேலையில செஞ்சாதான் இந்த பழக்கம். கைத்தட்டுன்னு சொல்றதுக்கு என்ன வெக்கமா?
ஆனா இருக்கிறதாக தகவல் சொல்லி தகவல் Veerappan ஐ தேடணுங்கிற பேர்ல இந்த பகுதியில வந்தாங்க. இங்க வரும்போது சாயங்காலம் அவங்க வந்தாங்க. வந்து இந்த ஊர்லயே அன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி கட்டடங்கள்லாம் கிடையாது, சாதாரண குடிசை வீடுகள் தான். அப்போ அவங்க செஞ்ச சாயங்காலம் இங்க வந்து தங்கியிருந்து Veerappan கிடையாது. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை முதல்ல பிடிச்சாலும் அடிச்சிருக்கிறாங்க, எங்கடா Veerappan இருக்கிறா சொல்றேன்னு சொல்லி அதுல பாதிக்கப்பட்ட தோழர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு சரியா தெரியல.
சிலர் இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க. அதற்கு பிறகு அவர்கள் ராத்திரி ஆகி போச்சு. பெண்களை எல்லாம் அட்டூழியம் பண்ணி எல்லாம் தகராறு பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த விஷயம் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, அதான் எங்களுக்கு தெரிஞ்சது. தெரிஞ்சு நாங்கள் வந்து இங்க இருக்கக்கூடியவருடைய தொடர்பு வச்சு என்ன நடந்தது ஏது நடந்ததெல்லாம் கேட்டு அதன் பேரில் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து போராட்டம் போராட்டம் நடத்தோம். அதனுடைய விளைவாக அன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு கமிஷன் போட்டாங்க, பானுமதி கமிஷன் சொல்லிட்டு. பானுமதி யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ், மாவட்ட தலைமை நீதிபதி. அந்த அம்மாவுடைய தலைமையில ஒரு விசாரணைக்குள்ள கமிஷன் ஒன்று போட்டாங்க. அந்த கமிஷன்ல இங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லி சொல்லி வந்து சொல்றதுக்கே பயப்பட்டாங்க. அன்றைக்கு இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நிலம் வச்சிருந்த அவங்க எல்லாம் வந்து போலீஸ்க்கு ஆதரவா நின்னாங்க. போலீஸ் போலீஸ்க்கு ஆதரவா அவங்க எல்லாம் நின்னாங்க. அதை எதிர்த்து மீறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலையிட்டு, நாங்கெல்லாம் தலையிட்டு இவங்களுக்கெல்லாம் தைரியம் கொடுத்து நீங்க வந்து நடந்த உண்மையை சொல்லணும், பெண்களுக்கு எப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் நடந்தது, அதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க, போலீஸ் எப்படி வந்து Veerappan ஐ தேடணுங்கிற பேர்ல இங்க வந்தெல்லாம் அடிச்சு அதெல்லாம் நொறுக்குனாங்க அப்படிங்கிறத பத்தி நீங்க நேரடியா அந்த பானுமதி கமிஷன் நீங்க சொல்லணும்னு சொல்லி தைரியம் கொடுத்து இங்க இருக்கவங்க எல்லாம் நாங்க கூட்டிட்டு போனோம். கூட்டிட்டு போய் கமிஷனுக்கு முன்னாடி எல்லாம் சொல்ல வச்சு அந்த அம்மா வந்து கடைசியில அந்த அம்மா ஒரு நாள் இங்கே வந்திருந்தாங்க. டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் Chinnampathy வந்தாங்க. நானும் வந்திருக்கிறேன், தோழர் அமிர்தம் இவங்க எல்லாம், தோழர் சண்முகம் இவங்க எல்லாமே வந்திருக்கோம். வந்து அந்த அம்மா வந்து நேரடியாக அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜை வந்து இங்க இருக்கக்கூடிய பெண்களையும் இங்க இருக்கக்கூடியவங்களையும் நேரடியாக விசாரிச்சு, சரிம்மா நீங்க கோர்ட்டுக்கு வந்து நேரடியாக இந்த விவரங்கள் முழுவதும் நடந்த உங்களுக்கு என்ன கொடுமைகள் நடந்தோ அந்த கொடுமைகள் முழுவதும் வந்து நீங்க சொல்லுங்க, நம்ம அங்க வந்து எல்லாமே நம்ம பேசிக்கலாம்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த அம்மா வரும்போது ஆஹ் அந்த வாளையாறுல இருந்து வாளையார் சொல்லி வரும்போது மண் ரோடு, ஜி கொடாப்பேடு இந்த பகுதியெல்லாம் வந்து ஜீப்பே வர முடியாது, அந்த மாதிரியான முறையில தான் இந்த ரோடெல்லாம் இருந்தது. அந்த அம்மா அதையும் பார்த்து இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் போயிடுச்சு. போனதுக்கு அப்புறம் கமிஷன் நடந்தது. நமது மறைந்த தோழர் மதிப்பிற்குரிய மிகவும் ஒரு வலுவான ஒரு அறிவுள்ள ஒரு வழக்குரைஞர் தோழர் ஜி நடராஜன் என்பவர் தான் இதுக்கெல்லாம் தலைமை தாங்கினார். அந்த வழக்குல தலைமை தாங்கி அந்த வழக்கை நடத்தினாரு. அந்த நடத்தி எல்லாம் முடிஞ்சுது. அப்புறம் அந்த அம்மா வந்து தீர்ப்பு எழுதினாங்க. தீர்ப்புன்னா தீர்ப்பு இல்லை, அந்த அம்மா வந்து கமிஷன்ல பரிந்துரை ரெக்கமெண்டேஷன்ஸ் கவர்மெண்ட்டுக்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, Veerappan தேடுகிறோம் என்ற போர்வையில இங்க Chinnampathyக்கு வந்த அதிரடிப்படை போலீஸ்காரங்க பெண்களை பாலியல் வன்கொடுமை செஞ்சது உண்மை, அது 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 வந்து பொய் கிடையாது, உண்மை. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை பிடிச்சி அடிச்சது உண்மை. ஆகவே வந்து அந்த பெண்களுக்கு உண்டான முறையில நஷ்டீடு அஞ்சு லட்சம் கொடுக்கணும். அது போக அடிபட்ட ஆண்களுக்கும் பத்து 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 லட்சம் பத்து லட்சம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்புக்கு பிறகு அந்த அம்மா மேலும் பல்வேறு விதமான பரிந்துரைகள் அரசாங்கத்துக்கு தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லிச்சு. அந்த சொன்னதுல இன்னும் பலதெல்லாம் நிறைவேறல. அந்த கமிஷனுடைய ரிப்போர்ட்ல என்ன பரிந்துரைகள் சொன்னாலும் அந்த பரிந்துரைகள் இன்னும் பலதெல்லாம் நிறைவேற்ற வேண்டியது. அந்த மாதிரி சொன்னாங்க, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, அவங்களுக்கு வந்து பள்ளிக்கூடம் வேணும், போஸ்ட் ஆபீஸ் வேணும், நகரத்தோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடிய முறையில பஸ் வசதிகள் வேணும், அதுபோக ரோடு வேணும், சரியான ரோடு போயிட்டு வர்றதுக்கு வேணும்னு சொல்லி அந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை எழுதி தமிழ்நாடு சர்க்கார் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு பரிந்துரை செஞ்சாங்க. அதன் பேர்ல சிலதை நிறைவேற்றினாங்க, சிலதை நிறைவேற்றல. அதனுடைய தொடர்ச்சியாக இங்க வந்து ஒரு போஸ்ட் ஆபீஸ் மாதிரி ஒன்று இருந்தது. இப்ப இருக்கிற அது மாதிரி தெரியல, டிவி இதெல்லாம் வந்துருச்சு. அப்ப நம்ம பானுமதி கமிஷன், அந்த மாதிரி ஜட்ஜி அந்த மாதிரி நேரம் இங்க வந்து பார்த்துட்டு போய் அந்த கமிஷன் போட்டு அந்த கமிஷன்ல பரிந்துரை செஞ்சு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு வந்து சிறு தொழில்கள் செய்யறதுக்கு உண்டான சிறு சிறு ஃபேக்டரிஸ் மாதிரியான முறையில உண்டு பண்ணி கொடுக்கணும் தமிழ்நாடு சர்க்கார், அதுக்குண்டான ஏற்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பெண்மணிகள் எல்லாம் கொஞ்சம் பேர் வந்து செஞ்சாங்க, அந்த கோரையை வாங்கிட்டு வந்து ஏதோ சீமார் முடிஞ்சாங்க. அப்புறம் வந்து இந்த மேட் மேட் செஞ்சாங்க, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சாங்க. பட் அது காலப்போக்கில் அதை வந்து செய்ய முடியாம ஒரு சூழ்நிலையில அதெல்லாம் கைவிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இந்த கிராமம் இருந்து இன்றைக்கு இந்த முறையில வந்திருக்கு. இந்த பள்ளிக்கூடம் வர்றதுக்கு அன்னைக்கு பானுமதி கமிஷனுடைய அந்த ஜட்ஜ் அம்மாவனுடைய அந்த பரிந்துரைகள் தான் முக்கியமான காரணம். அதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் தலைமை தாங்கி தமிழ்நாட்டில் முதல் முதல்ல ஒரு கமிஷன், மலைவாழ் மக்களுக்காக ஒரு கமிஷன் போட்டு அந்த கமிஷன்ல இப்படிப்பட்ட பரிந்துரைகள் எல்லாம் கொடுத்ததுங்கிறது அதுதான் ஃபர்ஸ்ட் முதல் முதல்ல இங்க பள்ளிக்கூடம் வந்திருக்குது. அது போக இப்போ ஏதோ தூரத்துல பள்ளிக்கூடம் எட்டு கிலோமீட்டருக்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க. அதையுமே பக்கத்துல கொண்டு வர்றதுக்கு உண்டான முறையில் அல்லது அந்த பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு ஒரு முறையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு உண்டான முறையில இன்னும் பல்வேறு வேலைகளை நீங்க செய்ய வேண்டியது இருக்கு. ஒரே ஒரு அடிப்படையான விஷயத்தை எனக்கு முன்னால தோழர் காசு வேலாயுதம் அவர்கள், சமூக ஆர்வலர், அதாவது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய குறிப்பாக மலைவாழ் மக்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட முறையில் இருக்குது, அது எப்படிப்பட்ட முறையில மா அதுல மாறுதல் வந்து அவங்க எப்படி முன்னேறணுங்கிறதுக்காக தொடர்ந்து பாடுபட்டு இருக்கிறாரு. அவர் சொன்னாரு, கல்விதான் அடிப்படை. உங்களுக்கு எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் வந்து படிக்கணும். சாதாரணமாக S S L C plus one plus two எல்லாம் நிறுத்தி போகக்கூடாது, டிகிரி வாங்கணும், அதுக்கு மேல டாக்டரேட் வாங்கணும். இப்படிப்பட்ட முறையில உயர்ந்த கல்வியை நீங்கள் முழுவதுமே உங்களுடைய குழந்தைகளுக்கு ஊக்கம் கொடுத்து நல்லா படிக்க வச்சு அவங்கள பெரிய கல்வியாளர்களாக மாற்றணும். அதுதான் சமுதாயத்துல கடந்த காலத்துல நீங்க எப்படி சமூகத்தில் ஒரு ஒடுக்கப்பட்ட முறையில, ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருந்து வாழ்ந்து வந்தீர்களோ அதையெல்லாம் மாற்றுவதற்கு கல்விதான் உங்களுக்கு அடிப்படை. அதுக்குண்டான முறையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உங்களுக்கு என்ன செய்யணும், எந்த நேரத்தில் நீங்க எது சொன்னாலும் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லி இந்த சமயத்தில் சொல்லிட்டு, இந்த Pongal விளையாட்டு விழாவில், இந்த Pongal திருநாளில், உழவர்களுடைய திருநாளில் அநேகம் இங்கெல்லாம் விவசாய தொழிலாளிகளாக இருப்பீங்க நினைக்கிறேன் நான். இந்த இதிலெல்லாம் நீங்க பங்கெடுத்து கொண்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு உங்களோட நாங்கள் என்னைக்கும் தொடர்புல இருப்பதற்காக ரொம்ப ஆர்வமா இருக்கிறோம், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய என்னென்ன குறைகள், என்னென்ன மாதிரியான முறையில நாங்கள் முன்னேறதுக்கு நீங்க என்னென்ன மாதிரியான முறையில் உதவி செய்யணும்னு சொல்லி சொல்றீங்களோ அந்த வகையில செய்வதற்கு நாங்கள் எப்பொழுதுமே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தயாரா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த விழாவிலே பங்கெடுத்துக் கொண்ட உங்கள் அனைவரையும் நான் வந்து மனமாற வாழ்த்துகிறேன்.
தை மாதம் ஒன்னாம் தேதி தமிழ் திருநாள் பாரு, அதுக்கு Pongal பேரு, இத சந்தோஷமா கொண்டாடு தமிழினத்தை பாரு. தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன்ன நானே நன்னே நானே தன்ன நானே நானே நன்னே நானே நன்னே நானே. பச்சரிசி அச்சி வெல்லம் பானையில கொட்டு, அதுக்கு மஞ்சள் கொட்டு கட்டு. பச்சரிசி அச்சி வெல்லம் பானையில கொட்டு, அதுக்கு மஞ்சள் கொட்டு கட்டு. இந்த பொங்கலுக்கு வாழைப்பழம் செங்கரும்பு ஜோறு, பொங்கலுக்கு வாழைப்பழம் செங்கரும்பு ஜோறு.
நன்னே நானே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.